தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தியை சந்திக்க தீவிரமாக முயன்று வந்தார். ஆனால் விஜயை சந்திக்க ராகுல் காந்தி தரப்பு மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. விஜயின் இந்த முயற்சி தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சந்திப்புக்கு நேரம் ஒதுக்குவது குறித்து ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் தங்கள் கட்சி மூத்த தலைவர்களுடன் தீவிர ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. அவ்வாறு நேரம் ஒதுக்கினால் அது தவறான சமிக்ஞையை அளிக்கும் என்பதால் ராகுல் காந்தி விஜயை சந்திக்கும் திட்டத்தை கைவிட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சிறிய கட்சிகள் கூட விஜயுடன் கூட்டணி வைக்க தயங்கும் நிலையில் காங்கிரஸ் போன்ற ஒரு பெரிய கட்சி விஜயை சந்திப்பது சரியானதல்ல என்று ராகுல் காந்தி, சோனியா காந்தி விவாதித்ததாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கு தயாராகும் வகையில் விஜய் பல்வேறு அரசியல் தலைவர்களை சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளார். ராகுல் காந்தியுடனான இந்த சந்திப்பு தேர்தல் வியூகங்கள் குறித்த விவாதங்களுக்கு வழிவகுத்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் தி.மு.க. காங்கிரஸ் கூட்டணியை பிரிக்கும் நோக்கிலும் இந்த சந்திப்பு இருந்திருக்கலாம் என்றும் சிலர் கருதுகின்றனர். ராகுல் காந்தியை சந்திப்பதற்கான அனுமதியை பெற விஜய் தரப்பு கேரளாவில் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் தனக்கு நெருக்கமானவர்கள் மூலம் காங்கிரஸ் தலைமைக்கு தூது அனுப்பியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான ராகுல் காந்தியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் பெற்றுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இந்த சந்திப்பு நடந்தால் தி.மு.க. வை அது கடுமையாக அதிருப்தியடைய செய்யும் என்பதால் ராகுல் காந்தி இதற்கு ஒப்புக்கொள்வாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சிறிய கட்சிகள் கூட விஜயுடன் கூட்டணி வைக்க தயங்கும் சூழலில் பெரிய கட்சியான காங்கிரஸ் இவரை சந்திப்பது சரியாக இருக்குமா என ராகுல், சோனியா காந்தி விவாதித்ததாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் ஒரு பிரிவினர் கட்சியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கூட்டணி மாற்றத்தின் அவசியத்தை வலியுறுத்தி வருகின்றனர். கட்சி அழிந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் வளர வேண்டுமென்றால் தி.மு.க கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் அல்லது அ.தி.மு.க உடன் கூட்டணி வைத்தால் ஆட்சியில் காங்கிரசுக்கு பங்கு கிடைக்கும். 50, 60 ஆண்டுகளாக அரசியல் அதிகாரம் காங்கிரசுக்கு கிடைக்கவில்லை. அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டுமானால் தமிழக வெற்றிக் கழகம் அல்லது அ.தி.மு.க உடன் கூட்டணி வைப்பது அவசியம். அப்போதுதான் நமக்கு பதவி கிடைக்கும். அமைச்சர் பதவிகள் கிடைத்தால்தான் கட்சி வளரும் என்று அவர்கள் மேலிடத்துக்கு அழுத்தம் கொடுத்துள்ளனர். ஆனாலும் காங்கிரஸ் தரப்பு நிர்வாகிகள் சிலர் கூட்டணி பற்றி இப்போது பேசுவது தேவையற்றது. தி.மு.க உடன் கட்சி மேலிடத்துக்கு நல்ல நெருக்கம் இருக்கிறது. கூட்டணி பற்றி அவர்களே முடிவெடுத்துக் கொள்வார்கள் என கூறியுள்ளனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.